நமக்கு சில நேரங்களில் தோணும், இந்த உலகம் எங்கடா போகுது, நம்மளாம் இந்த உலகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோமா, அந்த மாதிரி சில சம்பவங்களை பார்த்தா நமக்கு தோணும். அந்த மாதிரி ட்ரம்ப் அவங்க வெளியிட்ட ஒரு அறிவிப்புக்கு இந்தியர்கள் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் யோசிக்க வச்சிருக்கு. அதே மாதிரி மத்திய பிரதேசத்துல இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. இந்த ரெண்டு விஷயமுமே டேய் இந்த உலகம் எங்கடா போகுது அப்படின்னு ஒரு கேள்வியை ஏற்படுத்துகிற விஷயமா தான் இருந்தது. அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றவுடன் பல கோப்புகளில் கையெழுத்திட்டார். அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ் அப்படின்னு சொல்லி பரபரப்பாக வந்து உலகம் முழுக்க இன்னைக்கு அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பாரிஸ் கிளைமேட் அக்ரிமெண்ட்லேருந்து வெளியில் வந்தது, டபிள்யூஹெச்ஓலேருந்து வெளியில் வந்தது, அப்புறம் பார்டர் செக்யூரிட்டி, அது இதுன்னு நிறைய விஷயங்களை ட்ரம்ப் பண்ணார். அதை பற்றி உலகமே வந்து பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அதில் இந்தியர்களுக்கு ரொம்ப முக்கியமாக ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தின விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு அங்கே பிற பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த குடியுரிமை அப்படின்றது வழங்கப்படாது அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருந்தார். இது எதுக்குன்னா, அவங்களுடைய நாட்டுக்குள்ள சட்டவிரோதமாக நிறைய பேர் உள்ளே வந்த பிறகு குழந்தைங்க பிறந்த பிறகு அது மூலமாக க்ரீன் கார்டு வாங்குறாங்க. அந்த மாதிரியான முறைகேடுகளை தடுப்பதற்காக ட்ரம்ப் இந்த அறிவிப்பை வெளியிட்டாங்க. இது வந்து அங்கே வசிக்கக்கூடிய பல இந்தியர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. சிக்கலை ஏற்படுத்தினது மட்டும் இல்லாமல் இதுக்காக நம்ம ஆட்கள் ஒரு வேலை ஒன்று பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து இன்னும் வந்து சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிதான் சொல்லணும். ஹெச் ஒன் பி விசா அந்த மாதிரி தற்காலிகமான விசா வாங்கிக்கிட்டு அங்கே வந்து பெரிய பெரிய நிறுவனங்களில் வேலை பார்க்குறாங்க. நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனிஸில் நம்ம ஆட்கள் வேலை பார்க்குறாங்க. இவங்க எல்லாருமே வந்து என்னைக்காவது நமக்கு க்ரீன் கார்டு கிடச்சிரும் அப்படின்ற நம்பிக்கையில் நிறைய பேர் அங்கே இருக்காங்க. அவங்களுடைய குடும்பத்தோடயே அங்கே இருக்காங்க. அவங்களுடைய பிளான் என்னவா இருக்குது அப்படின்னா, மேக்ஸிமம் நமக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தை மூலமாக நமக்கு க்ரீன் கார்டு கிடச்சிரும் அப்படின்றது தான் அவங்க எல்லாருடைய பிளானுமாவே இருந்துச்சு. நமக்கே தெரியும்ல, அந்த படத்துலலாம் கூட பார்ப்போம், அந்த மாதிரி அந்த நாட்டுடைய குடியுரிமை வேணும் அப்படின்றதுக்காக அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாங்க, கல்யாணம் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறையெல்லாம் பண்ணியிருக்காங்க. ரியாலிட்டிலேயும் அதுதான் நடக்குது. யூஎஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அங்கே க்ரீன் கார்டு வேணும் அப்படின்ற பட்சத்தில் அங்கே சிட்டிசனாக இருக்கக்கூடிய யாரையாவது கல்யாணம் பண்ணிப்பாங்க. இல்லை அப்படின்னா ஈஸியஸ்ட் ஆப்ஷனாக வந்து இந்த மாதிரி குழந்தை வந்து அங்கே பிறந்துச்சு அப்படின்னா க்ரீன் கார்டு கிடச்சிரும் அப்படிங்கிறது தான். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி க்ரீன் கார்டு கிடைக்கும் க்ரீன் கார்டு கிடைக்கும்னு சொல்லி ப்ரெக்னென்ட் ஆகிட்டு வீசாக்காக வெயிட் பண்ணி அங்கே போய் குழந்தை பிறந்துரும் அப்படின்னு நம்பிக்கையில் நிறைய குழந்தைங்களை பெற்று போட்ட ஆட்கள்லாம் இந்தியாவில் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி முட்டாள்தனங்களும் இங்கே நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் விட ஒரு பெரிய முட்டாள்தனம் இப்போ அமெரிக்காவில், அது முட்டாள்தனம்னு சொல்கிறதா இல்லை அவங்களுக்குள்ள இருக்க பதட்டம்னு சொல்கிறதான்னு கூட எனக்கு தெரியல. ட்ரம்ப் இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டதுமே நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்ஸில் போய் இந்த மாதிரி இப்போ ஏற்கனவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்க நிறைய பேர் போய் குழந்தைய பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு முன்னாடி வெளியில் எடுக்க முடியுமா அப்படி கேட்குறாங்களாம். அதாவது குழந்தைன்னா வயிற்றுக்குள்ளே இருந்துச்சுன்னா அது ஒரு பத்து மாதம் இல்லை ஒம்பதரை மாதம் அந்த டைமில் அதுவே வெளியில் வந்துடும்.
இல்லை அப்படின்னா அந்த கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும்போது முன்னாடியே ஆப்ரேட் பண்ணி எடுப்பாங்க. ஆனால் இந்த இருபதாம் தேதிக்கு அப்புறம் போனால் க்ரீன் கார்டு கிடைக்காது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக முன்னாடியே போய், அதாவது டியூ டேட்லாம் மார்ச் ஏப்ரலில் இருக்குது, ஆனால் முன்னாடியே போய் ஆப்ரேஷன் பண்ணி இந்த குழந்தைய எடுங்க, சிசேரியன் பண்ணிடுங்க, குழந்தைய வந்து இருபதாம் தேதிக்கு முன்னாடி பத்தொன்பதாம் தேதி எடுத்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்களாம். இப்போ மார்ச் மாதம் அப்படின்றப்போ ஓரளவுக்கு குழந்தை வளர்ந்துருக்கும். இப்போ ஏப்ரல் அப் அந்த டைமில் இருக்க குழந்தைங்களுக்கான வளர்ச்சியே இருக்காது. ஆனால் அவங்களும் போய் இந்த மாதிரி குழந்தைய வந்து எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். அங்கே இருக்க டாக்டர்ஸ்லாம் வந்து இல்லை, குழந்தைங்களோட நுரையீரல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்காது, உள்ள நிறைய அந்த இன்டர்னல் ஆர்கன்ஸ்லாம் எதுவுமே வளர்ச்சி அடைஞ்சிருக்காது, நம்ம வெளியில் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஆனாலும் பரவாயில்ல, இதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ நாள் நாங்கள் வெயிட் பண்ணோம், இப்போ வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி போயிடுச்சு அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல, அதனால நீங்கள் குழந்தைய எடுத்துருங்க, ஏழு மாசமாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். இதெல்லாம் நம்ம படிக்கும்பொழுது நமக்கு என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்குது. இது தொடர்பாக கேஸும் போட்டிருக்காங்க. அங்கே அமெரிக்காலே வந்து சியாட்டல் மாவட்ட நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வெளியிலேருந்து வந்து மைக்ரன்ஸாக இருக்கவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த க்ரீன் கார்டு கொடுக்குற விஷயம் வந்து அதுக்கு தடை விதிச்சது வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து சொல்லிட்டாங்க. இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. அது வந்து சியாட்டல் மாவட்ட நீதிமன்றம் தான். ஆனால் அது எந்த அளவுக்கு வந்து இப்போது அங்கே உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் அது என்னவா மாறும் அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ வந்து இந்தியர்கள், அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் எல்லாமே இந்த மாதிரி அவசர அவசரப்பட்டு போயிட்டு குழந்தைய வந்து பாதியிலே கூட எடுத்துருங்க, அது என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறத கேட்கும்பொழுது நமக்கு ஓ ஓகே, இப்படியான ஊரில் தான் நம்ம இருக்கோம்ல, ஒரு குழந்தை அது வரப்போகுது, ஆனால் நமக்கு சில விஷயங்கள் வேணுங்கிறதுக்காக நம்ம முன்கூட்டியே அதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம், அவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, நமக்கும் அவ்வளோ இறக்கம் இல்லாமல் போயிடுச்சுல அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் அவங்களும் வந்து அங்கே செட்டில் ஆகணும், க்ரீன் கார்டு வேணும் அப்படின்னு ரொம்ப நாள் அங்கே இருந்திருப்பாங்க, எவ்வளோ ட்ரை பண்ணியிருந்திருப்பாங்க. லாஸ்ட்டு வழியாக தான் இந்த குழந்தை மேட்டர்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது இதை பார்த்துட்டு நம்ம என்ன சொல்கிறது அப்படின்றதே தெரியல. இது வந்து அமெரிக்காவில் நடக்குது, ஓகே. இந்தியாவில் வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரீமை நான் பார்த்தேன். லைக் மத்திய பிரதேஷில் இந்தூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கும். இந்தூர் இந்தூர் அப்படி அது சொல்லுவாங்க. அந்த ஊர் வந்து இந்தியாவிலேயே மிக தூய்மையான மாவட்டம் அப்படின்னு சொல்லி வருஷ வருஷம் எப்படியும் ஒரு ப்ரைஸ் வாங்கும். அந்த மாவட்டத்தில் வந்து தூய்மையை வந்து இன்னும் அப்படியே அவங்க தான் எப்போவுமே ஃபஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ரீசெண்டாக வந்து ஒரு ரூல் போட்டாங்க. அது என்ன அப்படின்னா, பிச்சைக்காரங்களுக்கு பிச்சை போடக்கூடாது, பிச்சைக்காரங்கனால தான் அந்த ஊர் அழுக்காகுது, அதனால அங்கே பிச்சைக்காரங்களே இருக்கக்கூடாது, இருந்தாலும் அவங்களுக்கு பிச்சை போடக்கூடாது அப்படின்ற ஒரு ரூலை வந்து அந்த மாவட்டத்தில் கொண்டு வந்தாங்க.
சமீபத்தில் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் யாரோ ஒரு பிச்சைக்காரருக்கு யாரோ ஒருத்தர் காசு போட்டிருக்காரு. அதை பார்த்து அதை சிசிடிவி வச்சு தேடி இப்போ அந்த ஆளை தேடிட்டு இருக்காங்க. அவங்க மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டு ஒருவேளை அவர் பிச்சை போட்டது அந்த ஆள் யாருன்னு கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அவருக்கு ஒரு வருஷம் ஜெயிலு இல்லாட்டி அஞ்சாயிரம் ரூபாய் அபராதம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. ஏய், என்னடா அது பிச்சை போட்டது ஒரு குத்தமா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கும்போது இருக்கு. பாருங்களேன், ஒரு ஒரு மாவட்டம் அந்த மாவட்டத்தினுடைய பேர் கெட்டுறக்கூடாது, அதுக்காண்டி ஒரு பிச்சைக்காரங்களுக்கு கூட பிச்சை போடக்கூடாது, பிச்சைக்காரங்கன்ற ஒருத்தவங்களே இருக்கவே கூடாது. ஏன்னா எல்லாம் சொத்து பத்து வச்சுக்கிட்டே வந்து உட்காந்து ஒருத்தவங்க பிச்சை எடுக்க போறாங்க, இருக்காங்க. அஃப்கோர்ஸ் அதுவும் நடக்குது, அது ஒரு பிஸ்னஸாகவும் இருக்குது ஒரு சில கோயில்களில், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு சின்ன கோவில் எனக்கு தெரிஞ்சு, அங்கே வந்து யாரோ ஒருத்தவங்களுக்கு யாரோ ஒரு என்ன அது எவ்வளோ போட்டிருக்க போகிறாங்க பிச்சை, பிச்சை போட்டவனை தேடிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் கேட்கும்போது என்னடா உலகம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தை என்னவானாலும் பரவாயில்ல, அதை கட் பண்ணி வெளியில் எடுத்துருங்க, எனக்கு க்ரீன் கார்டு வேணும்னு கேட்குறதும், எங்கள் மாவட்டம் எப்போவுமே ஃபஸ்ட்டில் இருக்கணும், அதனால நாங்கள் பிச்சைக்காரங்களுக்கு கூட பிச்சை போட விட மாட்டோம் அப்படின்னு ஒரு இந்தியா மாதிரியான ஒரு நாட்டில் இங்கே வந்து நமக்கு சின்ன வயசுலேருந்தே தர்மம் பண்ணணும், தர்மம் தலை காக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி வளர்க்கப்பட்ட ஒரு நாட்டில் பிச்சை போடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு ரூல்ஸ்லாம் யோசிக்கும்போது இந்த பூமியில தான் நம்மலாம் வாழ்கிறோமா, இங்கே தான் நம்மலாம் இருக்கோமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் தோணுது. நன்றி.